ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி வந்து சாமி கும்பிட்றோம். இது வந்து பெரிய அமாவாசை. இன்றைக்கி என்ன டிஷ்னா, இது வந்து வடை, இது வந்து வாழைக்காய் பொரியல், இது வந்து ஆவி பறக்க சூடான சாம்பார் குழம்பு, இதை வந்து இது வந்து முருங்கைக்கீரை பொரியல், இது வந்து அவரைக்காய் பொரியல், இது வந்து பாயாசம், முந்திரி திராட்சை பால் சேர்த்து பண்ண பாயாசம், இது வந்து வெண்டைக்காய் பொரியல், இது வந்து சாதம், இது வந்து புட்டு, ராகி புட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் செஞ்ச டிஷ்ஷு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து தாத்தாக்கு படைக்க போகிறோம். Thank you.